இயர்ஸ் ஒரு ஒரு கஷ்டமான தருணம் தான் இது வந்து பார்த்திங்கன்னா என்னன்னு சொல்ல முடிய வார்த்தையே இல்லை. எப்போவுமே பண்ணை ஃபுல்லாக வந்து பார்த்திங்கன்னா ஆடுகளாக இருக்கும், ஐம்பது குட்டிங்க. கேட்டை ஓப்பன் பண்ணும்போது என்ட்ரன்ஸ்லேயே வந்துட்டு எல்லாருமே நின்றுக்குவாங்க. உள்ளே வந்துட்டு என்னால் என்ன பண்ண முடியாது, தீனியே போட முடியாது. ஆனால் இன்றைக்கி பார்த்திங்கன்னா எல்லாமே வந்துட்டு ஷோல்ட் அவுட்டு எல்லாமே கொடுத்தாச்சு. எல்லாமே கொடுத்ததுனால வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்ன என்ன பண்ணுறதுனே தெரியல. மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. நம்ம இப்போ ஒரு ஒரு இடத்துக்கு வரும்போது அதோட எதிர்பார்ப்புகள்லாம் அதிகமாக இருக்கும்ல. அந்த மாதிரி நான் எப்போ இந்த பண்ணைக்கு வருவேன், நமக்கு தீனி போடுவாங்க அப்படின்னு காத்திருந்த ஆட்டுக்குட்டிகளை வந்துட்டு நான் விற்றுட்டதுனால எனக்கே ரொம்ப கில்ட்டியாக ஒரு மாதிரி மனசு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. என்ன பண்ணுறது, சரி விடுன்னு மனசை தேற்றிக்கிட்டு அடுத்த பேட்ச் வந்துட்டு பார்த்திங்கன்னா கூடிய சீக்கிரத்தில் இதுக்கு வந்துட்டு பார்த்திங்கன்னா பரண் போட்டுட்டு ஒரு டென் டேஸில் வந்துட்டு பார்த்திங்கன்னா நான் ரீப்ளேஸ் பண்ணிடுவேன் இந்த இடத்த. கண்டிப்பாக எவ்வளோ சீக்கிரமாக என்னால் முடியுமோ அவ்வளோ சீக்கிரமாக வந்துட்டு ஆடுகளை வந்துட்டு நம்ம பிடிச்சிட்டு வந்துடுவோம். இந்த ரெண்டு இந்த குட்டிங்களை மட்டும் நான் வந்துட்டு நிறுத்தி வச்சுருக்கேன். ஏன்னா அது கொஞ்சம் ஓகே, நம்ம ஆட்டுக்குட்டிகளோடையே வந்து வளர்ந்துட்டு ஒரு வாழ்ந்துட்டு ஆடே இல்லாமல் வந்து நம்மளால் என்னால் வந்து இருக்கவே முடியாது. அதனால் ஒரு செல்லமாக இருக்கட்டும் நமக்கு அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு குட்டி வந்து நிறுத்தி வச்சுருக்கேன். நம்ம சேனலை பார்த்துட்டு நிறைய பேர் கொஷின் கேட்குறீங்க டியர்ஸ். உங்களுக்கு என்ன கொஷின் வேணாலும் நான் ரிப்ளை பண்ணுறேன். பட் என்னால் முடிஞ்ச ஹெல்ப்பும் வந்துட்டு மெசேஜுக்கு வந்து ரிப்ளைவும் பண்ண செய்கிறேன். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த பண்ணையில் என்ன அப்டேட் வேணும், என்ன வந்து உங்களுக்கு டவுட்ஸ் இருக்கோ அது வந்து என்னால் முடிஞ்ச ஆன்சர் வந்து என்னால் என்ன கொடுக்க முடியுமோ அதை நான் வந்து கொடுக்குறேன். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணி உங்களோட பிளஸ்ஸிங்கை எனக்கு கொடுங்க. நன்றி, thank you.